Kumaran K P Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்றைய பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் போடக்கூடிய video hundred and twelve வாஸ்து three, வாஸ்துல மூணாவது வகுப்பு இன்னைக்கு நான் எடுக்க போகிறேன். இன்றைக்கி நான் என்ன பாடம் சொல்லி கொடுக்க வந்திருக்கேன்ட்டு நீங்கள்லாம் ஆவலோடு எதிர்பார்க்குறீங்கன்னா, வாங்கிய புது மனையை சுத்தம் செய்வது எப்படி? எல்லாரும் ஆசைப்பட்டு சந்தோஷமாக நமக்குன்னு ஒரு மனை வேணும் அப்படின்னு சொந்தமாக வேணும்ன்ட்டு எல்லாரும் சொந்தமாக வாங்குறாங்க இல்லைங்களா? மனை வீடு கட்டுறதுக்காக அந்த மனையை எப்படி சுத்தம் செய்வதுன்றத இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. எல்லாரும் ஒரு நல்ல மனசோட உற்சாகமான மனநிலையில் இந்த பாடத்தை கற்றுக்கோங்க. ஒரு முறைக்கு நாலு முறை அஞ்சு முறை இந்த வீடியோவை போட்டு போட்டு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இன்றைக்கி சொல்லி கொடுக்க போகிறது. உங்கள் மனசில் நல்லா ஆழமாக பதியும். இது பதியறதோட நீங்களும் மற்ற நண்பர்களுக்கு உறவினருக்கு இந்த நல்ல செய்திகளை கொண்டு போய் சேர்க்கலாம். நம்ம இப்போ எல்லாரும் வீடு வாங்கணும், மனை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு போய் மனை பார்க்குறாங்க. புதுசாக வீடு வாங்க லேண்டு பார்க்குறாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம எந்த மாதிரி மனை வாங்கணும்னா, பொதுவாக இப்போ பொதுவான பலன் சொல்கிறேன். நம்ம வாங்கக்கூடிய மனை செவ்வக வடிவிலோ அல்லது சதுர வடிவிலோ இருக்க வேண்டும். ஒரு கிரவுண்டு வாங்குகிறோம், அரை கிரவுண்டு வாங்குகிறோம், முக்கால் வாங்குகிறோம், இல்லை ரெண்டு கிரவுண்டு வாங்குகிறோம், எவ்வளோனா நீங்கள் கிரவுண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கோங்க. அந்த லேண்டானது ரெக்டாங்கிள் அல்லது ஸ்கொயராக இருக்க வேண்டும்.
நல்லா புரியுதுங்களா? நம்ம வாங்கக்கூடிய புதிய மனை எப்பவுமே ரெக்டாங்குலராக இருக்கணும், இல்லைன்னா ஸ்கொயராக இருக்க வேண்டும். தமிழில் சொன்னால் செவ்வகமாக இருக்கணும் அல்லது சதுரமாக இருக்க வேண்டும். சரிங்களா? நம்ம வாங்குகிற லேண்டு இப்படி தான் வாங்கணும். குவாட்ரிலேட்டர் மாதிரி கூசா பிட்டா அப்படி இப்படி இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ ஸ்கொயராக இருப்பது மிகவும் நல்லது, ரெக்டாங்குலராக இருப்பதும் மிக மிக நல்லது. இது மாதிரி லேண்டை நீங்கள் வாங்குறீங்க, பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மனையை வாங்கிடுறீங்க, வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறீங்க. இன்றைக்கி நம்மளுடைய தலைப்பு என்னவென்றால், வாங்கிய புது மனையை எப்படி சுத்தம் செய்வது. சுத்தம் செய்யணும் இல்லையா? வாங்கியாச்சு, ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு, எல்லா செட்டில்மெண்ட்டும் நம்ம அவங்களுக்கு கொடுத்தாச்சு, எந்த செட்டில்மெண்ட்டும் இல்லை. இப்போ அந்த லேண்டு உங்கள் பேரில் வந்துடுச்சு, ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த இடத்த வாங்கின புது வாங்கின புது மனையை சுத்தம் செய்யணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் வாங்கியிருக்க மனை ஒரு வேளை ரெக்டாங்குலராக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்கொயராக இருக்கலாம். அந்த மனையில் என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்துக்கோங்க. செடி கொடி மரங்கள், புல் பூண்டுகள், புல்லெல்லாம் இருக்கும். தேவையில்லாத செடிங்க, சின்ன சின்ன செடிங்க புல்லுங்க அதெல்லாம் இருக்கும். எல்லாத்தையும் வெட்டி க்ளீன் பண்ணிடணும். மரம் செடி கொடி புல் பூண்டுங்க அனைவற்றையும் வெட்டி வேரோடு அறுத்து க்ளீன் பண்ணணும், சுத்தம் பண்ணிடணும். சரிங்களா? மரம் செடி கொடி பூண்டு இதெல்லாம் சில கிரவுண்டில் பார்த்தோம்னா தேவையில்லாத பெரிய பெரிய கல்லுங்கெல்லாம் கிடக்கும், பாறைங்களாக இருக்கும். அதெல்லாம் கூட நம்ம க்ளீ எடுத்து தூரமாக அப்புறப்படுத்திடணும். கல்லுங்க, பெரிய கல்லுங்க, சின்ன கல்லுங்க, பாறாங்கல் மாதிரி இருக்குது, வேண்டாததை எடுத்து க்ளீன் பண்ணிடணும். செடி கொடி மரம் புல் பூண்டுங்க கூட இல்லாமல் மொத்தமாக எடுத்து க்ளீன் பண்ணி தரை வந்து சுத்தம் பண்ணி விட்டணும். சரி, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டீங்க. அந்த பூமி வந்து செடி கொடி மரம் இல்லை, கல்லெல்லாம் பெரிய பெரிய கல்லுங்கள்லாம் இல்லாமல் நல்லா நிலத்தை சுத்தம் பண்ணிட்டீங்க. அடுத்து என்ன செய்யணும்னா மண் அடிச்சிடலாம். நமக்கு கொஞ்சம் ஹைட்டு வேணும் இல்லையா? வாங்கினதப்ப இருக்கிற அதே இதுவே இல்லை, கொஞ்சம் மண் அடிச்சிடலாம். ஒரு எத்தனை வண்டி மண் தேவையோ அதை வந்து அந்த பூமி மேலே கொட்டிடலாம். ஹைட்டு உங்களுக்கு தேவையான ஹைட்டுக்கு தூக்கிக்கலாம். அந்த மண் மே பூமியில் மண் அடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கின பூமியிலையும் தோஷம் இருக்கலாம், இப்போ அடித்த மண்ணுலேயும் தோஷங்கள் இருக்கலாம். அதை நிவர்த்தி செய்வதற்காக நம்ம ஒரு சொம்பு எடுத்துக்கிறோம். அந்த சொம்பில் மா இலை வேப்ப இலை போட்டுக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தெளிக்க வேண்டியது கோமியம். கோமியம்னா என்ன? மாடோட யூரின், அந்த மாடு மூத்திரம்னு சொல்ல இல்லையா, அதுதான் கோமியம்ன்றாங்க. பசு மாட்டோடதை எடுத்து அதில் வச்சு அதில் மா இலை இது மா இலை வேப்ப இலை போட்டு அதுதான் அதை உள்ளே போட்டு நான் சொல்கிற மாதிரி தெளிச்சிட்டே வரணும். எப்படின்னா ஃபஸ்ட்டு ஈசானிய மூலையில் தெளிக்கணும்.
செகண்டு அங்கேருந்து நடந்து வந்து அக்னி மூலையில் தொளிங்க. அடுத்து நேராக போய் வாயு மூலையில் தொளிங்க. நாலாவதாக குபேர மூலையில் தொளிக்கணும். தொளிச்சிட்டு மிச்சம் இருக்கிற தண்ணியை நடுப்புற பிரம்மஸ்தானம், பிரம்மஸ்தானத்தில் மிச்சத்தை எல்லாமே தொளிக்கலாம், கொட்டிடலாம். மிச்சத்தை எல்லாத்தையும் தொளிச்சு கொட்டிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், கோமியத்தை எடுத்து நாலு மூலையில் தொளிச்சிட்டு நான் சொன்ன ஆர்டரில் நடுப்புற பிரம்மஸ்தானத்தில் கொட்டிடுறோம். அடுத்த அதுக்கடுத்து பஞ்சகாவியம் ஒன்று இருக்குது. அதை சொம்பில் கொட்டி மஞ்சள், அதை பஞ்சகாவியத்தை மட்டும் சொம்பில் ஊற்றி வேப்பிலை மாயிலை ரெண்டுத்தையும் வச்சு இதே மாதிரி ஃபஸ்ட்டு ஈசானிய மூலை, செகண்டு அக்னி மூலை, தேர்டு வாயு மூலை, அப்புறம் குபேர மூலை, நாலு மூலையிலும் தொளிச்சிட்டு அந்த பூமி இருக்கு இல்லையா, வாங்கின மனை நடுப்புற பிரம்மஸ்தானம், பிரம்மஸ்தானத்தில் மிச்சத்தை எல்லாம் தொளிச்சிட்டு நிறையா இருந்தால் நம்ம பிரம்மஸ் பிரம்மஸ்தானத்திலே கொட்டிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், கோமியத்தால் தொளித்தோம். செகண்டு பஞ்சகாவியத்தால் தொளிச்சிடுறோம். மீதியை நடுப்புற இருக்க பிரம்மஸ்தானத்தில் கொட்டிடுறோம். மூணாவதா மூணாவது ரொம்ப நல்லா கவனிக்கணும். மூணாவது பன்னீர், கஸ்தூரி மஞ்சள், பச்சைக்கல்புரம். பச்சைக்கல்புரம், பன்னீர், கஸ்தூரி மஞ்சள் மூணுத்தையும் ஒரு சொம்பில் போட்டு நல்லா கலக்கிட்டு அதை க மாயில வேப்பிலை வச்சு ஃபஸ்ட்டு எங்கே தொளிக்கணும், ஈசானிய மூலை. எப்போவுமே ஃபஸ்ட்டு ஈசனுக்கு தான் முதல் உரிமை. ஈசானிய மூலையில் தொளிச்சிடணும். அடுத்து அக் அக்னி மூலையில் தொளிக்கணும். அடுத்து வாயு மூலையில் தொளிக்கணும். கடைசியாக குபேர மூலையில் தொளிச்சிடணும். நாலு காரணம் நாலு தொளிச்சிட்டோமா நம்ம. அப்போ மீதி இருக்கிறத கொண்டு வந்து பிரம்மஸ்தானத்தில் ஊற்றிடுங்க. புரியுதுங்களா? நம்ம மூணு முறை தொளிச்சு க்ளீன் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் முடிச்சிட்ட அப்புறம் ஒரு மண் பானை எடுத்துக்கோங்க. மண் பானை நாலு குட்டி குட்டி பானை, ஒரு ரெண்டு கைப்பிடி கல் உப்பு பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். நாலு சின்ன சின்ன மண் பானையை எடுத்துட்டு அந்த மண்பானை சுத்தமாக கழுவி காய வச்சு ட்ரையாக இருக்கணும், தண்ணி இல்லாமல். அந்த மண்பானையில் ரெண்டு கைப்பிடி உப்பு போட்டுடணும். உப்பு போட்டு நாலு மண்பானை அதே போல் எடுத்துக்கணும். நாலு கார்னரில் வச்சிடணும். ஃபஸ்ட்டு ஈசானிய மூலை, அப்புறம் அக்னி மூலை, அப்புறம் வாயு மூலை, அப்புறம் குபேர மூலையில் கல் உப்பு வச்சிடணும். அவ்வளோதாங்க, க்ளீனிங் ஒர்க்கு முடிஞ்சுது. கோமியம் தெளிக்கும் போதே அதில் இருக்கிற தோஷங்கள், கெட்ட சக்தி எல்லாம் போயிடுது. அடுத்து பஞ்சகாவியம் தெளிச்சிடுறோம். அதுக்கடுத்து நம்ம என்ன செய்கிறோம், பச்சை கற்பூரம், பன்னீர், ப பச்சை கற்பூரம், ப ப பன்னீர், கஸ்தூரி மஞ்சள்னு கடையில் கேட்டு வாங்கணும். கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், பன்னீர் மூணும் சொ அந்த சொம்பில் கலக்கி வேப்பிலை மாயிலையால் தான் தெளிக்கணும். கையில் தூக்கி தூக்கி நம்ம தெருவுக்கு தண்ணி தெளிக்கிற மாதிரி தெளிக்கக்கூடாது. வேப்பிலை மாயிலையை எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு ஈசானிய மூலை நல்லா கவனிச்சுக்கோங்க. செகண்ட் என்ன செய்யணும், அக்னி மூலை, தேர்டு வாயு மூலை, அப்புறம் குபேர மூலை தொளிச்சிட்டு மீதி இருக்கிறத வந்து நம்ம பிரம்மஸ்தானத்தில் கொட்டிடலாம். இப்போ இப்போ நம்ம இப்போ ப தொளிச்சிடுறோம் நல்ல. அப்புறம் கடைசியில் இந்த நாலு பானை மண்பானை வாங்கி அதில் கல் உப்பு போடுறோம். ரெண்டு கைப்பிடி வெள்ளை கலரில் இருக்க கல் உப்பு போட்டு நாலு மூலையில் வச்சிடறோம். வச்சிட்டோம்னா அந்த மண்ணில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்து அந்த கல்லுப்பு இழுத்துக்கும். எந்த இது இதுவும் அதில் இருக்காது. இந்த கல்லுப்பின் வாசனையின் காரணமாக லக்ஷ்மி வந்துடும் அந்த மனையில். மகாலட்சுமி வரணும்ல, பணம் வேணும்ல. பணம் இருந்தால் தான் மேலே கட்டடம்லாம் நம்ம நல்ல விதமாக கட்ட முடியும். பாதியில் நிற்காமல் முழுசாக கட்டுறதுக்கு, கிடுகிடுன்னு கட்டி நம்ம ஆசைப்பட்ட மாதிரி அந்த பில்டிங்கை எழுப்புறதுக்கு நமக்கு பணம் வேணும். அப்போ லக்ஷ்மி வரணும்னா அந்த கல் உப்பு நீங்கள் வச்சிடணும். அந்த பானையில் வேணால் சுற்றி மஞ்சள் தடவி அந்த குங்குமம் வச்சு உள்ளே கல் உப்பு போட்டு நாலு கார்னரில் நம்ம வச்சுட்டு வந்துடலாம், மஞ்சள் குங்குமம் வச்சு. ஓகேங்களா? குட்டி மண் பானை, ரெண்டு கைப்பிடி உப்பு தான் பிடிக்கும். அது மாதிரி புரிஞ்சிருதுங்களா? இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புது மனையை வாங்குகிறோம், எப்படி க்ளீன் பண்ணுறோம், எப்படி சுத்தம் பண்ணுறோம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னொரு முறை வேணும்னாலும் இதை நான் சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம வாங்கக்கூடிய மனை செவ்வக வடிவிலோ அல்லது சதுர வடிவிலோ இருக்கணும். ரெக்டாங்கிளாக இருக்கணும், இல்லைன்னா ஸ்கொயராக இருக்கணும். அந்த மனையை வாங்கின உடனே அதில் கல் இருக்கும், செடி கொடி மரங்கள்லாம் இருக்கும். எல்லாத்தையும் வெட்டிடுறோம். கல்லெல்லாம் பெரிய பெரிய கல் இருந்தால் தூக்கி தூர போட்டுடுறோம். மனையை முதல்ல சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணிடுறோம். ரெண்டாவதாக அதுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு ஹைட் ஏற்றுற அளவுக்கு நமக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு மண்ணையும் அடிச்சிடுங்க. அப்போ தான் அந்த மண்ணில் இருக்க தோஷம், பூமியில் இருக்க தோஷம் எல்லாத்தையும் நம்ம நிவர்த்தி செய்ய போகிறோம். எப்படி நிவர்த்தி செய்ய போகிறோம்? ஃபஸ்ட்டு எடுத்தவுடனே நம்ம என்ன செய்கிறோம்? கோமியம், மாட்டோட கோமியத்தை எடுவ ஒரு சொம்பில் ஊற்றிக்கிறோம். அந்த சொம்பில் வேப்பிலை மாயிலையை வச்சு ஃபஸ்ட்டு ஈசானியம், அப்புறம் அக்னி, அப்புறம் வாயு மூலை, அப்புறம் குபேர மூலையில் தெளிச்சிடுறோம். நாலு மூலை தெளிச்சுட்டு மிச்சத்தை நடுப்புற இருக்கிற நம்ம பிரம்மஸ்தானத்தில் கொட்டிடுறோம். நடுப்புற இருக்கிற பூமி இருக்கு இல்லையா, பிரம்மஸ்தானத்துக்கு கொட்டுறோம். அடுத்தது பஞ்சகாவியம். பஞ்சகாவியத்தை சொம்பில் ஊற்றிட்டு இதே மாதிரி மா இலை வேப்பிலையை வச்சு கையால் தெளிக்கக்கூடாது. அதில் சொம்பில் இருக்க தண்ணியில் தெளித்து ஃபஸ்ட்டு ஈசானிய மூலை, செகண்டு அக்னி மூலை, தேர்டு வாயு மூலை, ஃபோர்த்து குபேர மூலை. குபேர மூலையில் தெளிச்சுட்டு மிச்சத்தை நடுப்புற கொட்டிடுறோம். சரிங்களா? மூணாவதாக இருக்கிறது பன்னீர், பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் கேட்டு வாங்கணும் கடையில். ம் பன்னீர், பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் அந்த சொம்பில் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு நம்ம என்ன செய்கிறோம், க வேப்பிலை மாயிலையை வச்சுட்டு ஃபஸ்ட்டு தெளித்து இதே ஆர்டரில் ஈசானிய மூலையில் தெளிக்கணும், செகண்ட் அக்னி மூலையில் தெளிக்கணும், தேர்டு வாயு மூலை, ஃபோர்த்து குபேர மூலையில் தெளிச்சுட்டு மிச்சத்தை நம்ம என்ன செஞ்சிடறோம், பிரம்ம முக பிரம்மஸ்தானம் நடுப்புற யாருக்கா, ஒன்பது கிரகத்தில் சூரியன் இருக்காங்க. அந்த இடத்துல சூரிய பகவான் பிரம்மஸ்தானத்தில் நல்லா கொட்டிடுறோம், தெளிச்சிடுறோம். தெளிச்சிடும், மீதி இருந்தால் அதிலே ஊற்றிடலாம். சரிங்களா? இப்போ பூமி நம்ம வாங்கின பூமி சுத்தமாயிடுச்சு. நம்ம வீடு கட்டுறதுக்கு பணம் நல்லா வேணும்ல, லக்ஷ்மி கடாட்சம் வரணும் இல்லையா? அப்போ ஒரு மண் சின்ன சின்ன சொப்பு மாதிரி விற்பாங்க, மண்பானை.
நாலு மண்பானை வாங்கி அதை நல்லா அலம்பின்ட்டு நல்லா காய வச்சுட்டு சுற்றி மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுட்டு உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக அந்த பானை ரொம்பற அளவுக்கு ரெண்டு கைப்பிடி பிடிக்கிற அளவுக்கு குட்டி குட்டி பா சொப்பு மாதிரி இருக்க பானை வாங்கிட்டு அதில் உப்பு போட்டு நாலு கார்னரில் வச்சுட்டா அந்த உப்பு நெகட்டிவ் எனர்ஜியை இழுத்துரும். எந்த க நெகட்டிவ் எனர்ஜியும் அந்த பூமியில் மனையில் இருக்காது. அது மட்டும் இல்லை, அந்த உப்பின் வாசத்துக்கும் அந்த ப பச்சை கற்பூரம்லாம் நம்ம போட்டு தீர்த்தம் தெளிச்சிருக்கோம் இல்லையா, அந்த வாசைக்கும் வாசனைக்கும் மகாலட்சுமி அந்த மனையில் வருவாங்க. அந்த மனையில் மகாலட்சுமி வாசம் செய்வதின் காரணமாக நமக்கு அந்த பூமியை வாங்கினவங்களுக்கு நல்ல பணம் வரும். பணம் நல்லா வர்றதின் காரணமாக நம்ம ஆசைப்பட்ட மாதிரி அந்த இடத்துல வீடு கட்டி சந்தோஷமாக வாழலாம். அதை கட்டும்போது நம்ம என்ன கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த நினச்ச காரியத்தை மகாலட்சுமி தங்கு தடை இல்லாமல் நடத்தி கொடுப்பா. அதுக்குரிய பண வசதிகளையும் நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இதுதாங்க வந்து வாங்கிய புதுமனையை சுத்தம் செய்வது எப்படின்றத பாடத்தை இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் இது ஒரு மிக மிக தேவையானது, மிக மிக முக்கியமானது. இதை மாதிரி செஞ்சவங்க நல்ல விதமாக வீடு கட்டி சந்தோஷமாக குடியிருந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நல்லது செய்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பல பேருக்கு சொன்னீங்கன்னா பல பேரும் இது போல் செய்வதின் காரணமாக அவங்களோட பிளெஸ்ஸிங் ஆசீர்வாதம் எல்லாமும் நமக்கு கிடைக்கும். அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மளையும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம ஒருத்தருக்கு நல்லது செய்ய போனால் அந்த நல்லது அவங்களுக்கும் இன்பத்தை கொடுக்குது. அவங்க இன்பமாக இருக்கிற காரணத்தின் காரணமாக நமக்கும் ஒரு உள்ளு உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அவங்களோட பிளெஸ்ஸிங், அவங்களோட வாழ்த்துக்கள்லாம் நமக்கு நன்மை ஏற்படும். இவ்வளவு நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டு வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவி தெரிவித்துக் கொள்கின்றேன். Kumaran kp Astrology youtube channel subscribe செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளவும். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, ஜோதிட கலையரசி, Astro doctor L Malarvizhi, Chennai nine triple four zero three seven three five six. இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ அனைவருக்கும் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கும்னு நம்புகிறேன். அதனால் இது பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் இதை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ மிக மிக பயனுள்ளது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சூழ்ந்துள்ள உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இது பயன்படக்கூடிய வீடியோவாக இருக்கும். அனைவருமே இதை அவங்கவுங்களுக்கு வேண்டிய சொந்த மனையை சதுரமாகவோ ரெட்டாங்களாகவோ வாங்குங்க. வாங்கி நான் சொன்ன மாதிரி வீட்டை சு மனையை சுத்தம் பண்ணுங்க. லக்ஷ்மி கடாசத்தை வர வைங்க. நல்லா சந்தோஷமாக வீடு சொந்தமாக வீடு கட்டி சந்தோஷமாக வாழுங்க.
நீங்கள் ஜாதகம் பார்க்குறதுக்கும் வாஸ்து பார்க்கறதுக்கும் ஜாதகம் படிக்கிறதுக்கும் வாஸ்து படிக்கிறதுக்கும் என்னுடைய செல் நம்பரில் மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, ஜோதிட கலையரசி, Astro doctor L Malarvizhi, Chennai nine triple four zero three seven three five six. இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். எல் நம்மளை சுற்றி நடக்கிற எல்லா செயல்களுக்கும் காரணம் நான் முருகன் நம்புகிறேன். ஏன்னா நான் ஒரு தீவிர முருகன் பக்தர். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். அன்புடன் Astro doctor L Malarvizhi, Chennai nine triple four zero three seven three five six.